Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். ஆவணி மாதம், ஏன்னா அந்த ஆவணி மாதம்னாவே பார்த்தீங்கன்னா ஒரு விழாக்கள் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா கோயில்களில் நிறைய திருவிழா நடக்கும். ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு திருவிழா கோலம் மாதிரி இருக்கும். ஏன்னு வச்சுக்கோங்க, காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் இடத்துல சூரிய பகவான் அவரோட சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து சிறப்பாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய திருமண நிகழ்வுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பண்ணுவோம். விநாயகர் சதுர்த்தியாக இருந்தாலும் சரி, ஆன்மீக திருவிழாக்கள், வீட்டில் நடக்கக்கூடிய ஆன்மீக திருவிழாக்கள், மேலும் திருமணம் சார்ந்த விஷயம், அதே போல் பார்த்திங்கன்னா அந்த வீடு கட்டி குடி போகிறது, இந்த மாதிரி நிறைய பொருள் வாங்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் நடக்கும். ஏன்னா நம்மளுடைய பூர்வ புண்ணிய வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அந்த சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த, ஏன்னா சூரிய பகவான் அவர் வீட்டில் இருக்கும் போதே அங்கே பூர்வ புண்ணியம் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு வலுவாக இருக்கும். அப்போ அங்கே வலுவாக இருக்கும் போது அண்டத்தில் ஒரு விஷயம் நடக்கும், அது பிண்டத்தில் நடக்கும். நமக்குள்ளேயும் அந்த பூர்வ புண்ணியம் என்பது வலுப்பெற்றிருக்கும். ஏன்னா கடந்த ஆடி மாதத்தில் சூரிய பகவான் பார்த்திங்கன்னா கடக வீட்டில் இருக்கும் போது அது அமாவாசை மாதம்னு சொல்லுவோம். அந்த காலகட்டத்தில் நமக்கு அதனால தான் நிறைய சக்தி வழிபாடுகளை நம்ம பண்ணி அந்த சூரியனோட தன்மைகளை நாம் நாம் பெற்றிருப்போம். திருவிழாக்கள் மூலியமாக, ஏன்னா கோயிலில் நடக்கிற அந்த கூழ் ஊற்றுறது, இந்த மாதிரி நிகழ்வு வழியாக நம்மளுடைய பலத்தை, ஆத்ம பலத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருப்போம். இப்போ ஆத்ம பலத்துக்கு உண்டான சூரிய பகவான ஒரு தன் வீட்டில் உட்காந்து ஆட்சி பலம் பெறும்போது அப்போ நம்மளுடைய ஆத்ம பலம் இந்த காலகட்டம் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த காலகட்டத்தில் நிறைய திருவிழாக்கள் பண்ணுவாங்க. வீட்டில் விழாக்கள், அதாவது விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை, அப்படியே இந்த மாதத்துலேருந்து கண்டினியூஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் மேலும் என்னென்னு வச்சுக்கிங்களேன், குழந்தை பேருக்கு குழந்தை பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கக்கூடிய திருமணம் ஆகக்கூடிய அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பேருக்கு இம்மிடியேட்டாக நடக்கும். ஏன்னா பூர்வ புண்ணியம் சாணம் வலுவாக இருக்கும் போது குழந்தை பேருக்குள்ள தடைகள் எல்லாம் நீங்கும். குழந்தை பேருக்கு இந்த காலகட்டத்தை இந்த மாதத்தை ஆவணி மாதம் முயற்சி பண்ணினா குழந்தை பேருக்கான விஷயங்கள் வந்து உடனடியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ திருமணம் செய்யக்கூடிய புதிய தம்பதிகளும் உடனடியாக குழந்தை பேர் என்பது இருக்கும். ஸோ அதனால் இப்படி அற்புதங்கள் நிறைந்த குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஆவணி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான நற்பலனை கொடுக்க போது, என்னென்ன மாதிரி விஷயங்களை நாம் கவனம் பண்ணி சரி பண்ணிக்கணும், சரி பண்ணும்போது நம்ம மகிழ்ச்சி இன்னும் அதிகரிச்சுக்கலாம் அப்படின்ற தன்மையை தான் ஒவ்வொரு ராசிக்கு பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். மிதுன ராசி. மிதுன ராசி அப்படின்னாவே என்னென்னாக்கா காலையில் அந்த கோழி கூவுறது அப்படி தான் ஞாபகம் இருக்கும். ஏன்னா மிதுன ராசிக்காரங்க பெரும்பாலும் என்னென்னாக்கா அந்த காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தன் பணியை தொடங்குறதுல பார்த்தீங்கன்னா இவங்களை மிஞ்சவே முடியாது. அந்த அளவுக்கு எப்பொழுதும் ஒரு சுறுசுறுப்போடவும் பரபரப்போடவும் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு தான் இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், புதன் ப மிதுனத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கார். எல்லாம் சொல்லுவாங்க ஜென்ம குரு வந்து வனவாசம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. யாரும் இப்போ வனமே இல்லை, எங்கே வனவாசம் போகிறது? ஸோ அப்படிலாம் நம்ம தொழில் ரீதியான சில அழுத்தங்கள் இருக்கும். சூழ்நிலைகள் எல்லாமே உங்களை தேடி வரும். நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் பொருளாதார உதவி கேட்குறது, ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் உங்களை வந்து முன்னிறுத்துவது, இப்படின்னு அதிகப்படியான வேலை பலு என்பது இந்த காலகட்டத்தில் எல்லா மிதுன ராசிக்காரங்களும் ஏற்பட்டிருக்கும். அப்படி இல்லைனாலும் ஏற்படும். ஸோ பணி சுமைகள் கொஞ்சம் அதிகமாகும். அதே போல் என்னென்னாக்கா பணி சுமை தான் அதிகமாகும், அப்போ வேறு எதுவும் நல்லா நடக்காதா அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் என்னக்கா என்றைக்கோ போட்ட முதலீடு இப்போ பார்த்தீங்கன்னா வந்துடும். என்றைக்கோ போட்ட ஏதோ ஒரு விஷயத்தில் முதலீடு பண்ணி வச்சுருந்துருப்பீங்க, அந்த பண வரவு வந்திருக்கும் ஆல்ரெடி. அதில் ஏதாவது சிறு சிக்கல் இருந்தாலும் அந்த சிக்கல்கள் தீர்ந்து கண்டிப்பாக முதலீடுகள் வழியாக பண வரவு உண்டு. அதே போல் என்னென்னாக்கா சுற்றுலா போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைய மிதுன ராசிக்காரர் சுற்றுலா போகிறது மூலியமாகவும் பண வரவு ஆதாயம் என்பது இருக்குது. சுற்றுலா போவீங்க, அங்கே ஒரு நபரை சந்திப்பீங்க, அந்த நபர் மூலயமா ஒரு பொருளாதார வரவுகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஏன்னா மூணில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் இருக்கார். அப்போ மூணில் சூரிய பகவான் இருக்கும்போது என்னக்கா புதிய அரசியல் தொடர்புகள் எல்லாமே இருக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அவங்களுடைய பெருமை வளர்ச்சி என்பது மிகவும் அபரிவிதமாக இருக்கும். புதிய அதிகாரிகளின் தொடர்பு கிடைக்கும். புரியுதுங்களா? ஸோ புதிய அதிகாரிகள், அரசுல உயர் அதிகாரிகள் இருப்பாங்க இல்லையா, ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரியான புதிய அந்த உயர் அதிகாரிகளின் நட்பு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே போல் மேலும் பார்த்தீங்கன்னா இந்த இந்த காலகட்டத்தில் என்னென்னா அந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வாகனம் சார்ந்த விஷயம், பொருட்கள் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு விரயங்கள் எல்லாமே ஏற்பட்டிருக்கும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வாகனத்தில் போகும்போது இல்லை வாகனத்தை வாங்கும் போது ஏதாவது உடைவது, பிரச்சனை ஏற்படும், இந்த மாதிரியான பாதிப்புகள் வழியாக சில விரயங்கள் ஏற்படும், மன மகிழ்ச்சி கெடும். லாபத்தில் உங்களுக்கு வந்து லாபம் எல்லாமே ஏதாவது ஒரு பொருளை வாங்கி உடைந்த பொருளை சரி பண்ணுறது இல்லை புதிய பொருட்களை வாங்குவதிலேயே சரியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்னென்னாக்கா இந்த ரத்த பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா இதுவே ஒரு பரிகாரமாக இருக்கும். குறிப்பாக என்னென்னாக்கா கொழுப்பு சார்ந்த விஷயத்தில் நரம்பு வலி இந்த மாதிரியெல்லாம் ஏற்படும். நிறைய பேருக்கு என்னென்னாக்கா அந்த ஹைப்பர் டென்ஷன் இல்லைன்னா அந்த நர்வஸ் நரம்பு சார்ந்த விஷயத்தில் சிறு சிறு உபாதைகள் வந்து போகும். இதனால் என்ன ஒரு மலச்சிக்கல் ஏற்படுறது, அப்படி இல்லைன்னா நர்வஸ் சார்ந்த பிரச்சனை, நரம்புகள் சார்ந்த விஷயத்தில் இழுக்கிறது, அதாவது இது எல்லாமே வந்து உடல் உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய விஷயம். இது என்னென்னாக்கா உடல் உஷ்ணம் ஏற்படும் ரெண்டு இருக்குது. உஷ்ணம் அதிகமாவது ஒன்று இருக்குது, இன்னொன்று நீர்த்தன்மை குறைவதால் உடல் உஷ்ணம் அதிகமாவது இருக்குது. இவங்க உடம்புல நீர்த்தன்மை, நீர் சத்து குறைவதால் இவங்களுக்கு இந்த ஜீரண குறைபாடு எல்லாமே ஏற்படும். ஸோ அதனால் கொஞ்சம் நல்லா இந்த காலகட்டத்தில் நிறைய ஜூஸு அந்த மாதிரி எல்லாம் குடிச்சிங்கனாவே உங்களுக்கு வரக்கூடிய உபாதைகள்லேருந்து உங்களை தற்காத்து கொள்ள முடியும். என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் எப்போதும் ஒரு பிபி செக் பண்ணுறது எல்லாமே ஒரு மாஸ்டர் செக்கப் மாதிரி ஒன்று பண்ணிக்கிங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய திடீர் திடீர் நிகழ்வுகள் எல்லாமே உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்கள் மனதையும் உடலையும் நல்ல ரீதியில் வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய தொழிலில் தொழில் செய்யக்கூடிய மிதுன ராசிக்கார நண்பர்களாக இருந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து ஒரு சிறிய நல்லா போயிட்டு இருந்த ஒரு விஷயம் திடீர்னு வேலையை விடலாமான்லாம் தோணும். வேலையை மாற்றம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் என்ன தொழில் மாற்றம் செய்வதற்கு இல்லை வெளியூர் பயணங்கள் ஏற்படும். தொழில் ரீதியான திடீர் திடீர் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைய அன்பர்களுக்கு ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. சில பேர் வந்து தொழில் மாற்றத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே உருவாக்கும். இப்போ நீங்கள் வேலை தேடுறவங்க வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, இந்த இடத்துல ஒரு ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய வேலை சார்ந்த விஷயத்தில் தொழில் சார்ந்த வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலத்தில் உருவாகும். ஸோ நிறைய பேர் இந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த உக்கிர தெய்வ வழிபாடுகளை தேடி போவாங்க. குறிப்பாக என்னென்னா இந்த வாராகி, பிரத்யங்கரா இந்த மாதிரியான உக்கிர தெய்வ வழிபாடுகள் எல்லாமே நிறைய பேர் செய்வதற்கு. சில பேர் என்னென்னாக்கா மாந்திரிகத்தில் போய் சிக்குவதற்கும் வாய்ப்பு இருக்குது. நான் போய் நல்லது பண்ணுறேன்னு போய் எங்கேயோ போய் சிக்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மாந்திரிகத்தில் போகிறீங்கன்னா நல்ல ஒரு குரு மூலயமா போங்க. பேராசைப்பட்டு போனீங்கன்னா அதுவே உங்களுக்கு படிப்பினையே கொடுத்துரும். சரிங்களா? ஸோ அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நிறைய பேருக்கு என்னென்னாக்கா அரசு அரசியல் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களாக தான் நிறைய அரசு பதவிகள் எல்லாமே கிடைக்கும். குறிப்பாக கௌரவம் கௌரவ பதவிகள்லாம் நிறைய கொடுப்பாங்க இல்லையா? இந்த மாதிரியான பதவிகள் எல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுடைய பொருளாதார வளத்தை பெருக்கிக்கணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் உங்கள் முருகர் வழிபாடு செய்வது சிறப்பான விஷயம். முருகர் ஏன்னா பொதுவாகவே பார்த்திங்கன்னா மிதுன ராசிகள் வந்து சிவ வழிபாட்டில் நல்லா இருப்பாங்க. சிவ வழிபாடு செய்வது வந்து அவங்க வாழ்க்கையில் எடுத்த முயற்சிகளை வெற்றியாக்கி கொடுக்கும். சிவ வழிபாடோடு சேர்ந்து முருகர் வழிபாடு செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த எதிர்பார்க்காத லாபத்தையும் மனமகிழ்ச்சியும் பெற்றுத்தரும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.